பகவான் ஸ்ரீராமகிருஷ்ணரின் Amudha Mozhigal. புதன், ஜனவரி இரண்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு, மாலை மூன்று மணி. குருதேவர் பக்தர்களுடன் தட்சிணேஸ்வர காளி கோவிலில் உட்கார்ந்திருந்தார். ராக்கால், லாட்டு, ஹரிஸ், ராம்லால், மா முதலியோர் அப்போது தட்சிணேஸ்வரத்திலேயே தங்கியிருந்தனர். குருதேவரை தரிசிப்பதற்காக மா வில்வ மரத்தடியிலிருந்து குருதேவரின் அறையை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அறையின் மேற்கு பக்கத்தில் உள்ள அரைவட்ட வராந்தாவில் குருதேவர் ஒரு தாந்திரிக பக்தருடன் அமர்ந்திருந்தார். மா அங்கு வந்து குருதேவர் முன் தரையில் வீழ்ந்து வணங்கினார். மாவை தன் அருகில் உட்கார சொன்னார் குருதேவர். தாந்திரிக பக்தருடன் பேசுவது போல் மாவிற்கு உபதேசிக்கத்தான் அவரை அங்கே உட்கார சொல்லியிருக்க வேண்டும். மகிமா சக்கரவர்த்தி அந்த தாந்திரிக பக்தரை குருதேவரிடம் அனுப்பியிருந்தார். அந்த பக்தர் காவி உடை அணிந்திருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் தாந்திரிக பக்தரிடம் கூறினார், தாந்திரிக சாதனையின் அங்கங்களுள் ஒன்று மண்டையோட்டில் மது குடிப்பது. இதை காரண நீர் என்பார்கள், அப்படித்தானே? ஆம் சுவாமி என்றார் தாந்திரிகர். பதினோரு பாத்திரங்கள் தேவை அல்லவா என்று கேட்டார் குருதேவர். மூன்று குன்றுமணி அளவுக்கு. இவை அனைத்தும் சவசாதனைக்காக என்றார் தாந்திரிக பக்தர். என்னால் மதுவை தொடக்கூட முடியாது என்றார் குருதேவர். நீங்கள் சகஜானந்த நிலையில் இருக்கிறீர்கள். அந்த ஆனந்தம் கிடைத்துவிட்டால் வேறு எதுவும் தேவையில்லை என்றார் தாந்திரிகர். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், மேலும் பாருங்கள், எனக்கு ஜெபம் தவம் எதுவும் பிடிப்பதில்லை. ஆனால் எப்போதும் இறை நினைவும் சிந்தனையுமாக இருக்கிறேன். நல்லது. ஆறு சக்கரங்கள் என்பவை என்ன? தாந்திரிகர் கூறினார், அவை பல்வேறு புண்ணிய தலங்களை போன்றவை. ஒவ்வொரு சக்கரத்திலும் சிவனும் சக்தியும் உள்ளனர். அந்த சக்கரங்களை கண்களால் காண முடியாது, வெட்டினால் வெளியில் வராது. இந்த தாமரைகளின் மேல் முட்டு சிவலிங்கம், அடிப்பாகம் ஆதிசக்தி, யோனி போன்றது. மா மௌனமாக அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார். மாவை பார்த்து கொண்டே குருதேவர் தாந்திரிக பக்தரிடம் கேட்டார், பீஜ மந்திர உபதேசம் பெறாமல் உயர்நிலையை அடைய முடியுமா? தாந்திரிக பக்தர் கூறினார், முடியும். நம்பிக்கை இருந்தால், அதாவது குரு வாக்கியத்தில் நம்பிக்கை இருந்தால் முடியும். ஸ்ரீராமகிருஷ்ணர் மா இருந்த பக்கம் திரும்பி அவரிடம் நம்பிக்கை என்றார். தாந்திரிக பக்தர் விடைபெற்று சென்றார். பிறகு பிரம்ம சமாஜத்தை சேர்ந்த ஜெயகோபால் சேன் வந்தார். குருதேவர் அவருடன் பேசத் தொடங்கினார். ராக்கால், மா முதலியோர் அருகில் இருந்தனர். பிற்பகல் வேளை.
ஸ்ரீராமகிருஷ்ணர் ஜெயகோபாலிடம் கூறினார், யாரையும் எந்த மதத்தையும் வெறுக்கக்கூடாது. அருவவாதி உருவவாதி எல்லோரும் இறைவனை நோக்கியே செல்கின்றனர். ஞானி, யோகி, பக்தன் எல்லோரும் தேடுவது இறைவனைத்தான். ஞான நெறியினர் அவரை பிரம்மம் என்கின்றனர். யோகிகள் ஆத்மா பரமாத்மா என்கின்றனர். பக்தர்கள் பகவான் என்கின்றனர். மேலும் நித்திய இறைவன், நித்திய சேவகன் என்றும் உண்டு. ஜெயகோபால் கேட்டார், எல்லா பாதைகளும் உண்மை என்பதை எப்படி அறிவது? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஏதாவது ஒரு பாதையில் சரியாக போக முடியுமானால் அவரை அடையலாம். அப்போது எல்லா பாதைகளை பற்றியும் அறிந்து கொள்வாய். எப்படியாவது ஒரு முறை மாடியை அடைந்துவிட்டால் பிறகு மரப்படிகளின் வழியாகவும் கீழே வரலாம், நல்ல படிக்கட்டின் வழியாகவும் வரலாம், மூங்கில் வழியாக இறங்கலாம், கயிற்றை பிடித்து கூட இறங்க முடியும். இறையருள் கிடைத்தால் பக்தன் எல்லாவற்றையும் அறியலாம். ஒரு முறை அவரை அடைந்துவிட்டால் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ளலாம். ஒரு முறை எப்படியாவது வீட்டுத் தலைவனை சந்தித்து விட வேண்டும். அவனுடன் நட்பை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அப்போது தனக்கு எவ்வளவு தோட்டம் துறவுகள் உள்ளன, எவ்வளவு ரொக்கப்பத்திரங்கள் உள்ளன என்பதையெல்லாம் அவனே சொல்லித் தருவான். ஜெயகோபால் கேட்டார், இறையருள் எப்படி கிடைக்கும்? ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், அவருடைய திருநாமத்தையும் மகிமையையும் எப்போதும் பாட வேண்டும். முடிந்தவரை உலகியல் சிந்தனைகளை விலக்க வேண்டும். விவசாயத்திற்காக சிரமப்பட்டு தண்ணீரை கொண்டு வருகிறாய். ஆனால் வளைகள் வழியாக அது வெளியே போய்விடுகிறது. வாய்க்கால் வெட்டி தண்ணீர் கொண்டு வந்து என்ன பயன்? அத்தனையும் வீண் முயற்சியாகி விடுகிறது. மனம் தூய்மையடைந்து உலகியல் பற்று அகன்று விடுமானால் மன இயக்கம் ஏற்படும். அப்போது உன் பிரார்த்தனை இறைவனை சென்றடையும். டெலிகிராப் கம்பியில் வேறு பொருளின் சேர்க்கை இருந்தாலோ துளை இருந்தாலோ செய்து சென்று சேராது. நான் மன இயக்கத்துடன் தனிமையில் ஏங்கி ஏங்கி அழுவேன். நாராயணன் எங்கே, நாராயணன் எங்கே என்று ஏங்கி அழுது கொண்டே உணர்வற்று விழுந்து விடுவேன். என் மனம் மகாவாயுவில் ஒடுங்கிவிடும். யோகம் எவ்வாறு கைகூடும்? டெலிகிராஃப் கம்பியில் வேறு பொருளின் சேர்க்கை இல்லாமலும் கம்பி துளையற்றும் இருக்க வேண்டும். உலகியல் பற்றை முற்றிலுமாக விட வேண்டும். எந்தவிதமான ஆசையும் இருக்கக்கூடாது. ஆசைகளோடு கூடிய பக்தியை சகாம பக்தி என்பார்கள். பயன் கருதாமல் செய்யும் பக்தி அகேதுகி பக்தி. இறைவா, நீ என்னை விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். இதுதான் அகேதுகி பக்தி.
விஷயம் இதுதான். இறைவனை நேசிக்க வேண்டும். அந்த அன்பு முதிரும்போது அவரது தரிசனம் கிடைக்கும். மனைவிக்கு கணவனிடம் உள்ள வசீகரம், தாய்க்கு குழந்தையிடம் உள்ள ஈர்ப்பு, உலகியல் மனிதனுக்கு பொருட்கள் மீது உள்ள பற்று, இந்த மூன்றும் ஒன்று சேருமானால் இறைக்காட்சி கிடைக்கும். ஜெயகோபால் உலகியல் மனிதர். ஆகவேதான் குருதேவர் அவருக்கு இப்படி உபதேசம் அளிக்கிறாரா? இரவு எட்டு மணி. குருதேவர் அறையில் இருந்தார். ராக்காலும் மாவும் உடன் இருந்தனர். கடந்த இருபத்தி ஓரு நாட்களாக மா குருதேவருடன் உள்ளார். குருதேவர் மாவிடம் ஆராய்ச்சி புத்தியை தவிர்க்குமாறு கூறியிருந்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் ராக்காலிடம் கூறினார், அதிக ஆராய்ச்சி நல்லதல்ல. முதலில் இறைவன், பிறகு உலகம். முதலில் இறைவனை அடைந்தால் அவருடைய உலகத்தை பற்றியும் அறிந்து கொள்ள முடியும். மாவிடமும் ராக்காலிடமும் கூறினார், எதுமல்லிக்கிடம் பேசினால் அவருக்கு எத்தனை வீடு, எத்தனை தோட்டம், எவ்வளவு சொத்து பத்திரங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ளலாமல்லவா? அதனால்தானே ரிஷிகள் வால்மீகியை மரா மரா என்று ஜெபம் செய்யுமாறு கூறினார்கள். இதற்கு ஒரு காரணம் உண்டு. மா என்றால் இறைவன், ரா என்றால் உலகம். முதலில் இறைவன், பிறகு உலகம். கிருஷ்ணகிஷோர் கூறுவார், ஒரு ரிஷி உபதேசித்ததால் மரா மரா என்பது ஒரு சுத்த மந்திரமாகிவிட்டது. மா என்றால் இறைவன், ரா என்றால் உலகம். ஆகவே முதலில் வால்மீகியைப் போல் அனைத்தையும் துறந்து யாரும் அறியாதபடி தனிமையில் மன ஏக்கத்துடன் ஏங்கி ஏங்கி அழுது இறைவனை அழைக்க வேண்டும். முதலில் வேண்டுவது இறைக்காட்சி. அதன் பிறகு சாஸ்திரத்தை பற்றியும் உலகத்தை பற்றியும் ஆராய்ச்சி செய்யலாம். மாவிடம் கூறினார், அதனால்தான் அதிகம் ஆராய்ச்சி செய்யாதே என்று உனக்கு கூறுகிறேன். இதை உனக்கு சொல்லத்தான் இப்போது நான் சவுக்கு தோப்பிலிருந்து வந்தேன். அதிகமாக ஆராய்ச்சியில் ஈடுபட்டால் கடைசியில் தீங்கு நேரிடும். இறுதியில் நீயும் ஹாஸ்ராவைப் போல் ஆகிவிடுவாய். முன்பு நான் இரவில் தனியாக அழுது கொண்டே நடைபாதையில் இங்கும் அங்கும் திரிவேன். அன்னையிடம், அம்மா, எனது ஆராய்ச்சி புத்தியை உன் வஜ்ராயுதத்தால் ஓங்கி அடி என்று வேண்டுவேன். சொல், இனி ஆராய்ச்சி செய்ய மாட்டேன் என்று எனக்கு வாக்கு கொடு என்றார். அப்படியே சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், பக்தியின் மூலமே எல்லாம் கிடைக்கும். பிரம்மஞானத்தை விரும்புபவர்களும் பக்தி நெறியை கடைபிடித்தால் அவர்களுக்கு அது கிடைக்கும். இறைவனுடைய கருணை இருந்தால் ஞானத்திற்கு குறைவு இருக்குமா என்ன? கிராமத்தில் நெல் அளப்பார்கள். ஒரு குவியல் குறைந்தால் உடனே இன்னொருவன் இன்னொரு குவியலை முன்னால் தள்ளி கொடுப்பான். தேவி ஞான குவியலை தள்ளி தருவாள். இறைவனை பெற்றுவிட்டால் பண்டிதர்கள் வைக்கோல் துரும்பு போல் தோன்றுவார்கள்.
உங்களுடன் மீனவன் வீட்டு கூட்டத்திற்கு வரவும் நான் தயார். அதில் என்ன தவறு? உங்களுடன் தோட்டியின் வீட்டிலும் உண்ண என்னால் முடியும் என்று பத்மலோச்சனர் கூறினார். பக்தியால் எல்லாம் கிடைக்கும். கடவுளை நேசிக்க முடிந்தால் பிறகு எந்த குறைவும் வராது. பார்வதியின் அருகில் கணபதியும் முருகனும் உட்கார்ந்திருந்தார்கள். பார்வதியின் கழுத்தில் ஒரு இரத்தின மாலை இருந்தது. அவள் அவர்களிடம், முதலில் யார் இந்த பிரபஞ்சத்தை சுற்றி வருகிறார்களோ அவனுக்கு இந்த இரத்தின மாலையை தருவேன் என்றாள். முருகன் ஒரு கணம் கூட தாமதிக்கவில்லை. மயிலின் மீது ஏறி புறப்பட்டான். கணபதி மெதுவாக தாயாரை வலம் வந்து வணங்கினான். அவளுள்தான் பிரபஞ்சம் இருக்கிறது என்பது அவனுக்கு தெரியும். பார்வதி மிகுந்த மகிழ்ச்சியடைந்து இரத்தினமாலையை கணபதியின் கழுத்தில் அணிவித்தாள். நீண்ட நேரத்திற்கு பிறகு திரும்பி வந்த முருகன் கணபதியின் கழுத்தில் இரத்தினமாலை இருப்பதைக் கண்டான். நான் அழுது கொண்டே தேவியிடம், அம்மா, வேத வேதாந்தத்தில் என்ன இருக்கிறதோ அதை எனக்கு தெரிவி, புராண தந்திரத்தில் என்ன இருக்கிறதோ அதை எனக்கு தெரிவி என்று வேண்டினேன். அம்பிகை ஒவ்வொன்றாக எல்லாவற்றையும் எனக்கு தெரிவித்தாள். ஆம், அவள் எனக்கு எல்லாவற்றையும் அறிவித்தாள். எவ்வளவோ விஷயங்களை எனக்கு காட்டி அருளினாள். ஒரு நாள் நாலா பக்கமும் சிவனையும் சக்தியையும் காட்டினாள். சிவசக்தியின் கூடலை கண்டேன். மனிதன், ஜீவராசிகள், மரம், செடி, கொடி என்று அனைத்திற்குள்ளும் அதே சிவசக்தி, அதே புருஷ பிரகிருதி. அவர்களின் கூடலை எங்கும் கண்டேன். மற்றொரு நாள் மனித தலைகளால் ஆன ஒரு குவியலை காட்டினாள். மலையளவு உயரம் இருந்தது அந்த குவியல். வேறு எதுவுமே இல்லை. அவற்றின் நடுவே நானும் தனியாக உட்கார்ந்திருந்தேன். இன்னொரு நாள் ஒரு பெரும் கடலை காட்டினாள். நான் உப்பு பொம்மையாக மாறி அளக்க சென்றேன். அளக்க சென்றபோது குருவருளால் கல்லாக மாறிவிட்டேன். அப்போது ஒரு கப்பலை கண்டேன். உடனே அதில் ஏறிக்கொண்டேன். குருதான் கப்பல் ஓட்டி. மாவிடம் கேட்டார், நாள்தோறும் காலையில் சச்சிதானந்த குருவிடம் நீ பிரார்த்தனை செய்கிறாயா? ஆம் சுவாமி என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், குரு கப்பல் ஓட்டி. அப்போது நான் வேறு நீ வேறு என்று கண்டேன். மறுபடியும் கடலில் குதித்து மீனாக மாறினேன். அந்த நிலையில் சச்சிதானந்த கடலில் ஆனந்தமாக நீந்திக் கொண்டிருப்பதை கண்டேன். இவையெல்லாம் மிக ரகசியமான விஷயங்கள். ஆராய்ச்சி செய்து என்ன அறிந்து கொள்வாய்? அவர் காட்டும்போது எல்லாம் புரியும். எந்த குறைவும் இருக்காது.
வெள்ளி, ஜனவரி நான்கு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நான்கு. மாலை சுமார் நான்கு மணி இருக்கும். குருதேவர் பஞ்சவடியில் அமர்ந்திருந்தார். சிரித்த முகம். அவருடன் மா, ஹரிபதன் முதலியோர் இருந்தனர். ஹரிபதனிடம் ஆனந்த சட்டர்ஜியை பற்றியும் கோஷ்பாடாவில் நடக்கும் சாதனை முறைகளை பற்றியும் குருதேவர் பேசினார். சிறிது நேரத்திற்கு பிறகு குருதேவர் அறைக்கு திரும்பினார். மா, ஹரிபதன், ராக்கால் முதலிய பக்தர்களும் வந்து அமர்ந்தனர். மா அதிக நேரம் வில்வ மரத்தடியிலேயே செலவழித்தார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், இனியும் ஆராய்ச்சி செய்யாதே, கடைசியில் அதனால் தீங்குதான் ஏற்படுகிறது. இறைவனை நாடும்போது நண்பனாக, சேவகனாக, பிள்ளையாக ஏதாவது ஒரு பாவனையை கைக்கொள்ள வேண்டும். அல்லது வீர பாவனையை மேற்கொள்ளலாம். என்னுடையது குழந்தை பாவனை. இந்த உறவு முறையை கண்டால் மாயாதேவி வெட்கத்தினால் விலகி வழிவிட்டு நிற்கிறாள். வீர பாவனை மிகவும் கடினம். சாக்தர்களும் வைணவர்களும் இதை கடைபிடிக்கின்றனர். இந்த பாவனையில் சரியாக இருப்பது மிகவும் கடினம். சாந்தம், தாசியம், சக்கியம், வாத்சல்யம், மதுரம் என்று இன்னும் பல பாவனைகள் உள்ளன. மதுர பாவனையில் சாந்த, தாசிய, சக்கிய, வாத்சல்ய பாவனைகள் எல்லாம் உள்ளன. உனக்கு எது பிடித்திருக்கிறது என்று மாவிடம் கேட்டார். எல்லாமே பிடித்திருக்கிறது என்றார் மா. ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், சித்தனான பிறகு அந்த நிலையில் எல்லா பாவனைகளும் பிடிக்கும். அந்த நிலையில் காமத்தின் நிழல் கூட இருக்காது. வைணவ சாஸ்திரத்தில் சண்டிதாசர் மற்றும் வண்ணாத்தியின் கதை உள்ளது. அவர்களுடைய அன்பு துளி கூட காமம் கலவாதது. அந்த நிலையில் பெண்மை பாவனை வருகிறது. தான் ஓர் ஆண் என்ற உணர்வு இருக்காது. மீராபாய் ஒரு பெண் என்ற காரணத்தினால் அவளை பார்க்க ரூபகோஸ்வாமி மறுத்தார். அதற்கு மீரா, பிருந்தாவனத்தில் ஸ்ரீகிருஷ்ணன் மட்டுமே ஆண், மற்ற அனைவரும் அவனுக்கு சேவகிகளே. ரூபகோஸ்வாமி தம்மை ஆணாக கருதி கர்வம் கொள்வது சரியா என்று கேட்டு அனுப்பினார். இரவு நெருங்கியது. மா குருதேவரின் காலடியில் அமர்ந்து கொண்டிருந்தார். கேசவருடைய உடல்நிலை மோசமாக இருக்கிறது என்ற செய்தி வந்திருந்தது. கேசவரை பற்றியும் அவருடைய சமாஜத்தை பற்றியும் குருதேவர் பேசலானார். ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், என்னப்பா, அங்கே வெறும் லெக்சர் மட்டும்தானா அல்லது தியானமும் உண்டா? அவர்கள் தங்கள் வழிபாட்டை உபாசனை என்று கூறுவதாக அறிந்தேன். முன்பெல்லாம் கேசவர் கிறிஸ்தவ மதத்தையும் அந்த கோட்பாடுகளையும் பற்றி அதிகமாக சிந்தனை செய்வார். அப்போதும் அதற்கு முன்பும் அவர் தேவேந்திரநாத் தாகூரின் சங்கத்தில் இருந்தார்.
மா கூறினார், கேசவர் முதலிலேயே இங்கு வந்திருந்தால் இவ்விதமான சமூக சீர்திருத்த பணிகளிலெல்லாம் இறங்கியிருக்க மாட்டார். ஜாதி வேற்றுமையை ஒழிப்பது, விதவைகள் திருமணம், கலப்பு திருமணம், பெண் கல்வி முதலான சமூக தொண்டுகளிலும் இவ்வளவு ஈடுபட்டிருக்க மாட்டார். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், கேசவர் இப்போது காளியை ஒப்புக்கொள்கிறார். அவள் உணர்வு மயமானவள், ஆத்யா சக்தி என்று ஏற்றுக்கொள்கிறார். மேலும் அம்மா அம்மா என்று அவளது திருநாமத்தையும் மகிமையையும் பாடுகிறார். நல்லது. பிரம்ம சமாஜம் இதுபோலவே எதிர்காலத்தில் நிலைத்து நிற்குமா? மா கூறினார், இந்த நாட்டு மண் அப்படிப்பட்டதல்ல. உண்மையானது எதுவோ அதுதான் நிலைத்து நிற்கும். ஸ்ரீராமகிருஷ்ணர் கூறினார், ஆம், ரிஷிகள் அருளியதான சனாதன தர்மம்தான் நிலைத்து நிற்கும். ஆனால் பிரம்ம சமாஜம் மற்றும் அதுபோன்ற நெறிகளும் சிறிது காலம் நிற்கும். எல்லாம் இறைவனின் திருவுள்ளப்படி தோன்றுகின்றன, மறைகின்றன. மாலையில் பக்தர்கள் பலர் கல்கத்தாவிலிருந்து வந்தனர். அவர்கள் குருதேவருக்காக பல பாடல்களை பாடினர். அம்மா எங்கள் வாயினிலே அழகிய சிவப்பு நிப்புள்தனை சும்மா சுருகி வைத்து எமை சொகுசாய் கழிக்க செய்கின்றாய். எல்லாம் மறந்து நாங்களுமே இனிதாய்க்காலம் கழிக்கின்றோம். புல்லென அந்த நிப்பிள்தனை வீசி எறிந்து அம்மாவென அரற்றி அழுதால் அக்கணமே அன்பாய் ஓடி வருவாயே. ஸ்ரீராமகிருஷ்ணர் மாவிடம் கூறினார், அவர்கள் சிவப்பு நிப்பிளை பற்றி எப்படி பாடினார்கள் கேட்டாயா? மா கூறினார், ஆம் சுவாமி, நீங்கள் கேசவருக்கு சிவப்பு நிப்பிளை பற்றிய இந்த விஷயத்தை கூறியிருந்தீர்கள். குருதேவர் கூறினார், ஆமாம், சிதாகாசம் பற்றியும் இன்னும் பல விஷயங்களை பற்றியும் பேசினோம். எவ்வளவு ஆனந்தமாக இருந்தது! எவ்வளவு ஆடல் பாடல்கள் நிகழ்ந்தன!